வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் சமுதாய சிந்தனை கூடிய ஒரு கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றுரைத்த தமிழா, இன்றைய தமிழின் நிலைகண்டு ஏன் வாய்மூடி நிற்கின்றாய்? தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றுரைத்த தமிழா, இன்றைய தமிழின் நிலைகண்டு ஏன் வாய்மூடி நிற்கின்றாய்? கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழியடா, இதை அரசியல்வாதியின் சுயநலத்திற்கு பலி கொடுத்து விடாதே. கம்பனை கவிஞனாக்கிய மொழியை அரசியல்வாதியின் சுயநலம் சூறையாடி கொண்டிருக்கிறது. தமிழா, பாரதி கண்ட செந்தமிழ் நாட்டை மீண்டும் காண வேண்டாமா? உன் வீட்டு தொலைக்காட்சி பெட்டியை ஏக்கிப்பார். உன் செவிகளில் தமிழ் என்னும் இன்பத் தேன் வந்து பாயாது. நமஸ்தே எனும் அணுகுண்டுதான் உன் செவிகளை துளைக்கும். நீ இந்தியனாய் இருப்பதைக் கண்டு நான் பெருமிதம் கொள்கிறேன். ஆனால் தமிழன் என்னும் தன்மானத்தை இழந்து விட்டாயே. தமிழா, தமிழ்தாய் கண்ணீர் வடிப்பது உன் பால் மனம் காணவில்லையா? கண்டும் அரசியல்வாதியின் சுயநலத்திற்கு தோள் தட்டுகிறாயா? மாதர்களே, சம உரிமை வேண்டி போராடியது போதும். மாதர்களே, சம உரிமை வேண்டி போராடியது போதும். அரசியல்வாதியின் சுயநல சிறையிலே தமிழ்தாய் பரிதவிக்கிறாள். அவளின் விடுதலை வேண்டி போராடுங்கள். அவளின் விடுதலை வேண்டி போராடுங்கள். ஏ தமிழினமே, பொறுமையின் சிகரமாய் இருந்தது போதும், இனியாவது புறப்படுங்கள். ஏ தமிழினமே, பொறுமையின் சிகரமாய் இருந்தது போதும், இனியாவது புறப்படுங்கள். நமஸ்தே என்று உரைக்க சொல்லும் நயவஞ்சகர்களின் நாவை துண்டித்து எறிங்கள். நமஸ்தே என்று உரைக்க சொல்லும் நயவஞ்சகர்களின் நாவை துண்டித்து எறிங்கள். நன்றி.